Friends, India versus South Africa இவங்க ரெண்டு பேருக்கும் இடையேயான மூன்றாவது ஓடிஐ மேட்ச்சில் இந்திய அணி ஜெயிச்சு ரெண்டுக்கு ஒன்றுங்கிற கணக்கில் இந்த சீரீஸை கைப்பற்றி சாதனை படைச்சிருக்காங்க. இந்த வெற்றிக்கு பிறகு கேப்டன் கே எல் ராகுலும் இந்த மேட்ச்சில் man of the match award வாங்கின சஞ்சு சாம்சனும் பல விஷயங்கள் பேசியிருக்காங்க. இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வெற்றிக்கு பிறகு பேசிய கே எல் ராகுல், உலகக்கோப்பை தோல்விக்கு பிறகு மீண்டும் நீண்ட இடைவெளிக்கு பிறகு களத்தில் விளாடுறது நினைக்கும் போது மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த மேட்ச்சில் ஆவேஷ் கான், ஹர்தீப் சிங் சிறப்பாக பந்து வீசிட்டாங்க. அவங்க ஐபிஎல் தொடரில் அதிக போட்டிகள் விளையாண்டுருக்காங்க. தற்போது தென்னாப்பிரிக்கா மண்ணில் சிறப்பாக விளையாண்டுருக்காங்க. அதை நினைக்கும் போது எனக்கு மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா அவங்க தென்னாப்பிரிக்கா மண்ணில் சிறந்த முறையில் பந்து வீசியிருக்காங்க. ஸோ அவங்க அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா இம்ப்ரூவ் பண்ணிகிட்டே இருக்காங்க. நான் எப்போதுமே பார்த்தீங்கன்னா பிளேயர்கள்கிட்ட கிரிக்கெட்டை ரசித்து விளாடுங்க, ப்ரெஷரை எதிர்கொள்ளாதீங்க, உங்களுடைய ஆட்டத்தை நீங்கள் விளாடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவேன். ஸோ அதை தான் நான் இந்த போட்டிலையும் சொன்னேன் வீரர்கள்கிட்ட. இந்த மேட்ச்சில் சஞ்சு சாம்சனுடைய ஆட்டம் ரொம்ப பிரமிக்க வைக்குது. அவர் ஐபிஎல் தொடரில் எந்த அளவுக்கு மிக சிறந்த வீரர் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். இந்திய அணியில் அவருக்கு போதுமான வாய்ப்பு டாப் ஆர்டரில் கிடைக்கல. ஏன்னா ஜாபவான் வீரர்கள் இருந்ததுனால அவருக்கு வாய்ப்பு கிடைக்கல. தற்போது வாய்ப்பு கிடைச்சிச்சு. அந்த வாய்ப்பை அவர் சிறப்பாக யூஸ் பண்ணியிருக்கார். அவர் சன் செஞ்சுரி அடித்ததை நினைக்கும் போது எனக்கு மகிழ்ச்சியாக இருக்குது. அணி வீரர்கள் அனைவருமே அவர் சதத்தை கொண்டாடணும். அந்தளவுக்கு ஒரு ஸ்பெஷலான சதமாக மாறி இருக்கு. ஏன்னா சவுத் ஆப்பிரிக்கா மண்ணில் வந்து சதம் அடிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். முக்கியமான வீரர்கள் மட்டும்தான் சதம் அடிச்சிருக்காங்க. அதில் சஞ்சு சாம்சனும் ஆடாயிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கே எல் ராகுல் சொன்னார். அடுத்ததாக இந்த சதத்துக்கு பிறகு பேசிய சஞ்சு சாம்சன் அவர்கள் man of the match award வாங்கி பேசினார். அதில் அவர் என்ன சொன்னார்னா, இந்த மேட்ச்சில் நான் சதத்தை அடித்ததை விட நான் சதம் அடித்து இந்திய அணி ஜெயிச்சதை நினைக்கும் போது ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்குது. கடின உழைப்புக்கு கிடைச்ச பலனாக இதை பார்க்குறேன். ஒரு நாள் கிரிக்கெட்டில் எப்போதுமே ஆடுகளத்தோடைய நிலையை பார்த்து தான் விளையாடணும். ஆடுகளம் எப்படி இருக்குது, பாலருடைய மனநிலை என்ன, பிச் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான் விளையாடணும். அதனால தான் நான் டாப்பில் வந்து பத்துலேருந்து இருபது பால் வந்து பொறுமையாக விளாண்டு அதற்கப்புறம் நல்லா அதிரடியாக விளாண்டோம். திலக் வர்மா ஆட்டம் இந்த மேட்ச்சில் ரொம்பவே வந்து சிறப்பாக இருந்துச்சு. கண்டிப்பாக இந்திய ரசிகர்கள் அவரை பார்த்து பெருமைப்படணும். அந்தளவுக்கு வந்து கடினமான நேரத்தில் ரொம்ப சிறப்பாக எனக்கு பார்ட்னர்ஷிப் கொடுத்து விளாண்டாரு. ஸோ நான் சதம் அடிக்க அவரும் ஒரு முக்கிய காரணம். இந்திய அணியோடைய தரம் வந்து எந்தளவுக்கு இருக்குது அப்படிங்கிறது இந்த போட்டியை பார்த்து தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இதற்கு முன்னாடி நாங்கள் விளையாண்ட இடத்துல பல ஜாம்பவான் இந்திய வீரர்கள் விளையாண்டுருக்காங்க. அவங்க இடத்த நாங்கள் பூர்த்தி பண்ணணும். ஸோ அதை நாங்கள் சிறப்பாக பண்ண வேண்டிய இடத்துல இருக்கோம். எங்கள் இளம் பவுலர்கள் சர்வதேச போட்டியில் ரெண்டுலேருந்து மூன்று நாளுக்கு ஒருக்க ஓடிஐ மேட்ச் விளாட்றது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே கஷ்டம். ஆனால் எங்கள் இளம் பவுலர்கள் அதை சிறப்பாக எதிர்கொண்டு சிறப்பாக செயல்பட்டிருக்காங்க. அதை நினைக்கும் போது ஒரு அணியாக நாங்கள் பெருமைப்படுறோம். ஒரு அணியாக நாங்கள் சிறப்பாக விளாண்டதுனால தான் ரெண்டுக்கு ஒன்றுங்கிற கணக்கில் இந்த ஓடிஐ சீரியஸை ஜெயிச்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு Sanju Samson. So Sanju Samson K L ராகுலுடைய இந்த ஸ்பீச்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படி ஒரு கருத்தை கமெண்ட்ல லீவ் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.